திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஒருவரை சிறுமனை சயனமெத்தையினில் வைத்தொருவரை தமதலை கடையினில் சுழல விட்டொருவரை பரபரப்பொடு தெரு திரிய விட்டதனாலே ஒருவருக்கொருவர் சக்கல மயிர் சருவ விட்டுருவு பத்திரமெடுத்தரையின் மற்புரிய விட்டுயிர் பிழைப்பது கருத்தளவில் உச்சிதமென செய்யுமானார். தருமயற் பிரமை தனிற்றவ நெறி கயலென சரிய இற்கிரிய இற்றவமுமற்றனது கைத்தனம் அவத்தினில் இறைத்தவரு முற்றிகள் ஊர திரிவேனை. சகல துக்கமும் மற சகல சற்குணம் வர தரணியில் புகழ் பெற தகைமை பெற்றுனது பொற்சரணமெப்பொழுது நட்பொடு நினைத்திட அருட்தருவாயே. குறுமொழி தவமுடை புலவரை சிறையில் வைத்தரவு முக்கிரம் விளைத்திடு மரக்கரை முழு கொடிய.